ஆன்மீக கதைகள் காணொளியை பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். அது ஒரு பெரிய குருகுலமாக இருந்தது. அங்குள்ள தலைமை குரு சில வருடங்களில் தனது இறுதி நிலையை அடைவார் என்று நினைத்தார். அவருக்கு ஒரு ஆசை இருந்தது. அடுத்த பிறவியில் நாம் என்ன பிறக்கப் போகிறோம் என்பதை அறிய விரும்பினார். மறுபிறவி பற்றி அறிய தவம் செய்ய முன்வந்தார். அந்த தவத்தின் விளைவாக ஐந்து வருடங்களில் தான் இறக்கப் போகிறேன் என்றும் அடுத்த பிறவியில் பன்றியாக மீண்டும் பிறப்பேன் என்றும் அவருக்கு தெரியும். தனது அடுத்த பிறவி பன்றியாக இருக்கும் என்பதை அவரால் ஜீரணிக்க முடியவில்லை. அது ஒரு மோசமான பிறவியாக அவருக்கு தோன்றியது. எனவே அவர் தனது சீடர்களில் முதன்மையானவரும் தனக்கு மிகவும் பிரியமானவருமான ஒரு சீடரை அழைத்தார். அவர் அவருக்கு ஒரு வாளை கொடுத்தார். சீடன் அது என்னவென்று தெரியாமல் விழித்தான். இருப்பினும் குரு வழங்குவதை அவர் எப்படி ஏற்க மறுக்க முடியும்? அவர் அதை ஏற்றுக்கொண்டார். இப்போது குரு பேச தொடங்கினார். சீடரே, எனது இறுதி நிலை எனக்கு தெரியும். ஆனால் நான் எடுக்கப் போகும் மறுபிறவி அவ்வளவு நல்லதல்ல. அடுத்த பிறவியில் நான் பன்றியாக மீண்டும் பிறக்கப் போகிறேன். எனவே நீங்கள் இப்போதே புறப்படுங்கள். ஐந்து வருடங்களில் நான் பிறந்த ஊருக்கு நீ செல்வாய். அங்கே என் நெற்றியில், அதாவது ஒரு பன்றியில், என் தற்போதைய வடிவம் தோன்றி மறைந்துவிடும். அதை பயன்படுத்தி நான் அதுதான் என்பதை புரிந்து கொண்டு என்னை வாளால் வெட்டி கொன்றுவிடு. அடுத்த ஜென்மத்தில் அவர் பிறக்கப் போகும் ஊரையும் என்னிடம் கூறினார். சீடன் தனது மகத்தான பயணத்தை தொடர்ந்தான். ஐந்து வருட பயணத்தின் முடிவில் அவன் தன் குரு சொன்ன இடத்தில் முடித்தான். அங்கே அவன் கண்ணில் பட்ட சில பன்றிகளை உன்னிப்பாக பார்த்தான். ஆனால் அவன் தன் குரு அவற்றில் இல்லை என்பதை உணர்ந்தான். பிறகு அங்கிருந்த ஒருவரிடம், இங்கே நிறைய பன்றிகள் எங்கே என்று கேட்டான். சீடனின் கேள்வியை கேட்டதும் அந்த நபர் அவனை உதாரணமாக பார்த்தான். இருப்பினும் அவன் அந்த இடத்தை சுட்டி காட்டினான். சீடன் அங்கு சென்று பன்றி கூட்டத்தின் நடுவில் தன் குருவை தேடினான். பின்னர் ஒரு பன்றியின் நெற்றியில் குருவின் வடிவம் தெரிந்தது. அவன் அந்த பன்றியை தனியாக பிடித்து அதை வாளால் வெட்ட முயன்றான். அப்போது பன்றி பேச ஆரம்பித்தது. ஐயா, நான் இந்த ஜென்மத்தில் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அதை கெடுக்காதே. சீடன் அதிர்ச்சியுடன் அங்கே நின்றான். ஆம், யார் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அந்த நிலை அவர்களுக்கு சிறப்பானதாக தெரிகிறது. மனிதனாக இருந்தபோது கீழ்குலமாக தோன்றிய பன்றி இப்போது குருவுக்கு மகிழ்ச்சியான சொர்க்க வாசஸ்தலமாக தோன்றுகிறது. இது கடவுளின் அழகான படைப்பு திறன். இது அனைத்து உயிரினங்களுக்கும் ஏற்றது.